இங்க பாருங்க, திடீரென்று ஏதோ நல்லூர்ல பிரச்சனை ஒண்ணு வந்துட்டுது. இதுல அடிக்கிறாங்க என்ன போலீசாரும் இதுல கடமையில ஈடுபட்டிருக்கணும். ஆனா போலீசார் வந்து திரும்பி அதுக்கு பக்கத்துலயே போகல. Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா தியாக தீபம் Thileepan அண்ணா அவர்களுடைய நினைவு நாள் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைய தினம் ஒவ்வொரு வருடங்கள் எப்படி அனுஷ்டிக்குமோ அதே மாதிரி பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றாக இந்த நாளை அனுஷ்டிச்சு கொண்டிருக்கணும். அதுல குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னா முதல் முறையாக Thileepan அண்ணாவுடைய உருவ சிலை அச்சு அசலாக அவரே மாதிரியே இதுல வைக்கப்பட்டிருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இந்த முழு நாளுமே பொதுமக்களும் சரி, பாடசாலை மாணவர்களும் சரி, எல்லாருமே அனுஷ்டிச்சு கொண்டிருந்த வந்து பூக்கள் எல்லாம் தூவி அஞ்சலிகள் செலுத்திட்டு இருந்தவர்கள். இந்த முறை எப்படி நடக்குது, காவடிகள் எல்லாமே வந்து அஞ்சலிகள் எல்லாமே செலுத்துற மாதிரி இருக்கும், தீபம் எல்லாமே ஏற்றி அது எப்படி நடக்குது, எப்படி போக போகுது இன்றைய நாள் அப்படின்றதான் இந்த காணொலியில உங்களுக்கு தரப்போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகும், என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இங்க பாருங்க, காவடியில அப்படியே வந்துட்டு இருக்கணும். இங்க பாருங்க.
எழுதியவன் நீ, தியாகத்திற்கு இலக்கணமானவன் நீ, தியாகத்திற்கு வரலாறு படைத்தவன் நீ, தியாகத்திற்கு புது வேதம் எழுதியவன் நீ, மகா யாகத்தையும் விஞ்சியது உன் தியாகமே மறக்க முடியுமா? மகா யாகத்தையும் விஞ்சியது உன் தியாகமே மறக்க முடியுமா? அகவணக்கத்திலே தியாக தீபம் Thileepan அண்ணாவோடு இணைத்து சுடரானது ஏற்றப்படுகிறது. அதே போல தியாக தீபம் Thileepan அவர்கள் உண்ணா நோன்பினை ஆரம்பித்த அவருடைய ஆரம்பித்த இடத்திலே போரிலே தன்னுடைய அவயவங்களை இழந்த முன்னாள் போராளி செல்வரட்னம் அவர்களினாலும் பொது ஈகை சுடரானது சம நேரத்திலே இவ்விடங்களிலும் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தியாக தீபம் Thileepan அண்ணாவிற்கும் ஈழ விடுதலை போரிலே தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த மாவீரர்கள் மற்றும் நாட்டுப்பற்றாளர்கள் அனைவருக்குமாக இந்த இடத்திலே நாங்கள் அகவணக்கத்தை மேற்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இங்கே காவடி எடுத்துக் கொண்டிருப்பவர் தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியதன் பிற்பாடு இங்கே ஒன்று கொண்டு ஒன்று கூடி இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் அமைதியான முறையிலே அந்த மலரஞ்சலியினை செலுத்த முடியும் என்பதனையும் அறிய தருகின்றோம். தியாகதீபம் Thileepan அவர்களுடைய அந்த உன்னதமான நோக்கத்தை எங்களுடைய மனதிலே நிறுத்தி அவர் வழியிலே நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் திடசிப்பன் திடசங்கற்பம் போன்று இந்த இடத்திலே ஒன்று கூடியிருப்போம்.
சமூக செயற்பாட்டாளரும் மூனா ஈழத்தமிழ்மணி முப்பத்தி எட்டு ஆண்டுகள் என்று தியாகி திலீபனுடைய நினைவுகள் நினைவு அலைகளிலே நாங்கள் இன்று மூழ்கி போயிருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இதே நாள் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவிலே தியாகி Thileepan அவர்கள் ஐந்து அம்ச கோரிக்கைகளை இந்திய இராணுவத்துக்கு முன்வைத்து அந்த அம்ச ஐந்து கோரிக்கைகளும் நிறைவேற்றும் முகமாக அறவழி போராட்டத்திலே ஈடுபட்டிருந்த நாள் ஒரு முக்கியமான என்று இந்த நாள் நல்லூர் பின்வீதியிலே குறிப்பிடப்பட்ட அந்த நேரத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கு பெற்ற சரியாக ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவிலே உறுதியான கொள்கையோடு தனது உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிக்கின்றார். இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகள் நிறைவேறும் வரையிலே, தான் இறக்கும் வரையிலே தான் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதாக கூறி அவர் கொண்ட உறுதியான அந்த கொள்கையின் நிமித்தம் அவர் அந்த மேடையிலே அமர்கின்றார். இந்த போராட்டத்திலே கலந்து கொள்வதற்காக ஒரு சில போராளிகள் இங்கே முன்வந்த வேளையிலே யாழ் மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளராக தியாகி Thileepan அவர்கள் அப்பொழுது பதவியேற்று செயற்பட்டு கொண்டிருந்த வேளையிலே மருத்துவ பீட மாணவனாக இருந்த ராசையா பார்த்திபன் என்கிற இந்த Thileepan தானே அந்த போராட்டத்தை முன்னெடு முன்ன முன்னெடுப்பதற்கு நான் முன்வருகின்றேன் என்று தலைவர் பிரபாகரன் அவர்களுடன் வாஞ்சியோடு கூறி ஒருவித பிடிவாதத்துடன் நின்று அந்த போராட்டத்திலே தான் முன்னுக்கு வந்து அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டார். உண்ணாவிரதம் அதற்கு மேலாக நின்று அந்த கொள்கையோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய ஆத்மா என்பது சாதாரணமாக இருக்க முடியாது. எந்த இலட்சியம் எந்த கொள்கையோடு தான் பயணிக்கின்றேனோ ஆகாயத்திலே இருந்து இந்த மக்களை நோக்கி நாங்கள் பார்க்கின்றோம். அப்போது இந்த தமிழ் தேசம் விடுதலை வரும் என்று என்றும் தியாகி Thileepan அவர்கள் பசியோடு தான் இருக்கின்றான். முப்பத்தி எட்டு ஆண்டுகள் இந்த பசியோடு இருக்கின்ற இந்த இடத்திலே அனைத்து தமிழ் கட்சிகளும் அனைத்து தலைவர்களும் ஒன்று சேர வேண்டிய நாளை இந்த தியாகி திலீபனுடைய ஆத்மார்த்தமான நிகழ்வு கட்டியங்கூறிக் கொண்டிருக்கின்றது.
இங்க பாருங்க, அந்த சின்ன ரெண்டு பிள்ளைகளையும் அவன் அப்பா கூட்டிட்டு வந்து ஆஹ் Thileepan அண்ணாவுடைய அந்த புகைப்படம் வச்சிருக்கக்கூடிய ஒரு மட்டையும் கொடுத்து அந்த அதுல வச்சு போட்டோக்கள் எடுத்துக்கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, இப்படி நிறைய பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகள் எல்லாமே இந்த இடத்துக்கு கூட்டி கொண்டு வந்து அஞ்சலியில் செலுத்தி கொண்டிருக்கணும். நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இங்க பாருங்க, திடீரென்று ஏதோ நல்லூர்ல பிரச்சனை ஒண்ணு வந்துட்டுது. இதுல என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, மக்கள் எல்லாமே ஒண்டா குமிஞ்சிட்டு நம்ம இதுல என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்கு. பாருங்க, இந்தா பாருங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியல. இப்ப இந்த காணொலி நாங்க பதிவு செய்துட்டு இருக்கல பாத்திருப்பீங்க, நிறைய மக்கள் எல்லாருமே ஒரே இடத்துல குமிஞ்சிட்டு இருந்தாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. போய் பார்க்கும்போது தான் சொல்லிச்சு வேண்டாம், இந்த நோட்டீஸுகள் கொடுத்துட்டு இருந்தவங்க Thileepan அண்ணா பற்றியான நோட்டீஸுகள், அந்த புகைப்படங்கள் பற்றிய அந்த நோட்டீஸ்கள் கொடுத்துட்டு இருக்கல, அதுல ஒரு ஆள் தனியான ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் அடிச்சுட்டு போன மாதிரி சொல்லப்படுது. அதால மக்கள் எல்லாருமே அவரை ஒன்றா சூழ்ந்து அதுல அடிக்க போய் அப்படியான ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்குது. போலீசாரும் இதுல கடமையில ஈடுபட்டிருக்கணும். ஆனா போலீசார் ஒன்று தருமே அதுக்கு பக்கத்துலயே போகல. இரண்டாவது வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமன்றதுக்காக அவர்கள் பின்னுக்கு நிக்கணும். பொதுமக்கள்லாம் எல்லாருமே இருக்கணும். அவரை சூழ என்ன நடக்குதுன்னு நாங்க பொறுத்து தான் பார்க்கணும். அதோட நாங்க முதல் உள்ள போயிட்டு பார்ப்போம், என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, பொதுமக்கள் ஏதாவது ஏதாவது சொல்றணுமா அப்படின்றத பார்ப்போம். இதுதான் இப்போது தற்போது நடக்குது. அதாவது நல்லூர் பின் வீதியில இதான் நடந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளவு பேர் நிக்கிறாங்க. பொதுமக்கள் அப்படியே இழுத்து கொண்டு போறணுமா வேற. இங்க பாருங்க, போலீசார் எல்லாமே அப்படியே தான் இருக்கணும். பாருங்க, அவர் அப்படியே இழுத்து கொண்டு போறீங்கன்னா அங்க என்ன தெரியல, அடிக்கிறாங்க என்ன. இந்த Thileepan அண்ணாவுடைய அந்த பன்னிரண்டு நாட்களையுமே அந்த புகைப்படங்களோட சரி, அந்த பத்திரிகைகளை வந்து படங்களோட சரி எல்லாமே இதை காட்சிப்படுத்திருக்கணும். இதுல பார்க்கும்போது எல்லோருக்குமே கண்ணால கண்ணீர் வரும். ஏன்னா இவ்வளவு கஷ்டத்துல நாங்கள் நாங்கள் இருப்போமா என்றது எங்களுக்கே தெரியும். அப்படி ஒண்ணுமே இல்லை, கேள்வியே எழுப்ப தேவையில்லை. நாங்க அப்படி யாருமே இருக்க முடியாது. ஆனா அப்படி ஒரு தியாகத்தை இவர் செய்திருக்கிறார். உண்மையா பார்க்க நிறைய பேர் அதை பார்த்து பார்த்து கண்ணீர் மல்கி கொண்டிருக்கணும். ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் என்னன்னா, சின்ன பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு வந்து பெற்றோர்கள் காட்டினது இப்படி இப்படித்தான் எங்களுடைய இனம் இருந்தது, இப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா பெற்றோருமே தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து காட்டிட்டு இருக்கணும். உண்மையா இதை பார்க்கும்போது எங்களுக்கு எல்லாமே அப்படியே கண்ணீர் வருது அப்படியே. அப்ப அவருக்கு எவ்வளவு வலி இருந்திருக்கும், அது இந்த காணொலியில நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஒவ்வொரு புகைப்படங்களையும் பார்க்கக்குள்ள உங்களுக்கு விளங்கி இருக்கும் அவருடைய ஒவ்வொரு நிமிடமுமே எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத பாருங்க. எல்லாருமே பார்க்கலாம்.
சாதனைகளை படைக்க தயாராகும்.
சரி, இன்றைய காணொலி இன்னும் நிறைய பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா தியாக தீபம் Thileepan அவர்களுடைய நினைவு நாளுக்காக வந்திருக்கின்றோம். வழமையை போலவே இன்றைய தினமும் அனைத்து மக்களாலையுமே இது அனுஷ்டிக்கப்பட்டு வந்தது. மிக சிறப்பான முறையில் அது நடைபெற்று கொண்டிருந்தது. அது முடிகிற கட்டத்துலதான் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்திருக்குது. அது அவரை கூட்டிட்டு போயிருக்கணும், பொதுமக்கள் எங்க கூட்டிட்டு போயிருக்கணும், என்ன நடக்குது அவருக்கு அப்படின்னு எதுவுமே தெரியாது. ஒரு ஒரு ஆக்கள் சொல்ற நம்ம அவரை ஒரு ஆளை அடிச்சுட்டு போனது, ஒரு ஆக்கள் சொல்ற அந்த துண்டு பிரசுரத்தை எல்லாம் பிச்சு போட்டு போனதுண்டு. இது வரைக்கும் என்ன நடந்ததுன்றது சரியான முறையில தெரியல. உண்மையா இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா எல்லாருமே இது ஒரு அமைதியான முறையில நடக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய விருப்பமா இருந்தது. பெரிய ஒரு தியாக தீபம் Thileepan அண்ணாவுடைய சிலை கூட இங்க வச்சிருக்கு. நம்ம நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது காணொலியில. நீங்க வர முடியாத அனைவருக்குமே நீங்க எங்களுடைய காணொலியை பார்த்து அவரை அனுஷ்டிச்சு கொள்ளுங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. மற்றும் ஒரு இன்னொரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.